Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோன்னா, விவசாயிகள் நண்பன் சொல்லலாம். நம்ம சோனாலிகா டிராக்டர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான புது வண்டின்னு தான் சொல்லலாம், சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக லைக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா சோனாலிகா கம்பெனிங்க, DI 734. வண்டி நீட்டாக சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா 2023ங்க. 2023 மாடலு. ரெண்டு ஓனரில் இருக்குது வண்டி. வண்டி ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டருன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 130 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. 130 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடயே இருக்குது. நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம். 2023 மாடலில் 130 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. புது வண்டி அப்படியே இருக்குங்க. புது வண்டி அப்படியே பக்காவாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. லோன் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த வண்டி சேலத்தில் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு அவங்க லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி நீட்டாக இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. இன்சூரன்ஸும் முழுசாக ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க, சரிங்களா? வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வெறும் 130 கிலோமீட்டரில் புது டிராக்டரு அழகாக செமையாக சூப்பராகவே இருக்குது, சரிங்களா? வண்டிக்கு சூப்பரான இடம், நல்லா தெளிவாக இருக்கும். வண்டியும் தெளிவாக இருக்குது. நம்ம எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதேமாரி நீங்கள் லைவாக நேரில் வந்து பார்த்தாலும் அதே கண்டிஷன்லேயே வண்டி இருக்குது, சரி. சின்ன ஒரு காயம் கூட இல்லைங்க. அப்படியே வண்டி ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. 5,60,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோவில் இருக்குது. கால் பண்ணி பேசி பாருங்கள். ஓகே.